ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாடு வந்து நம்மளை ஒரு உத வச்சு செஞ்சிருச்சுங்க. வலியான வலி தாங்க முடியல. அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாக வந்து வீட்டில் இருக்கிற மாடு வளர்க்குறோம், பால் கறக்கிறோம், நல்ல வருமானம் வருது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க வெளியிலேருந்து பார்க்குறவங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற வலி, அதனோட வேலைகள் எல்லாம் யாருக்குமே தெரியாது. சாணி அள்ளணும், அப்புறம் மாடு மேய்க்கணும், மாடுக்கு வயிறு குறை இல்லாமல் பார்த்துக்கணும், தண்ணிக்கு விடணும், இவ்வளோ வேலையெல்லாம் இருக்குது. வருமானம் இருக்குதுன்னா இதெல்லாம் செய்யாமையா வருமானம் வரும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த மாடு வந்து நம்ம ஆசைப்பட்டு வாங்கினோம்ல, அதுக்காக இன்றைக்கி ஒரு நல்ல வேலை பார்த்துருச்சு. ஏற்கனவே மாட்டுக்கிட்ட உதையெல்லாம் வாங்கியிருக்கேங்க. மூஞ்சி முகரையெல்லாம் காயமாகி அந்த மாடு பிடிக்காமையே விற்றுட்டேன். ஆனால் இந்த மாடு எனக்கு பிடிச்சி வாங்கின, ஆரம்பத்தில் வாங்கின மாடு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு உத உதச்சிருச்சு. காலில் வந்து குக்கரை உட்காந்து பால் கறக்கும்போது காலில் முழங்காலில் வந்து நல்ல ஒரு உத வலி இன்னுமே என்னால் தாங்க முடியல. ஆஸ்பத்திரிக்கு போய் தான் ஆகணுமாட்டிருக்கு. எந்திரிக்க முடியல, குனிய முடியல, உட்கார முடியல, அவ்வளோ ஒரு வலியாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம மேய்ச்ச வந்து ரொம்ப கொஞ்சம் சரியில்லாத பத்தாத மேய்ச்ச தான். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு அரை வயிற்றுக்கு இருந்திருக்க மாட்டிருக்கு. சரி அப்படின்ட்டு நானும் புல்லுத்தட்டை அறுத்து போட்டேன், தண்ணிக்கு விட்டேன். குடிச்சிட்டு பால் கறக்க போகும்போது பால் கறக்க உட்காந்து ரெண்டு இழு இழுத்தேன். அது கொஞ்சம் நகர்ந்து அங்கிட்டு போயிட்டு, சரி ஒன்றும் செய்யாது அப்படின்ட்டு நானும் பின்னாடியே நகர்ந்து போனேன்னா காலை எடுத்து பட்டுன்னு அடிச்சிருச்சு. பல் வாய் கால்லெல்லாம் ஒரே இதாக வந்து அடித்து ரொம்ப வலியாயிருச்சு. எனக்கு அந்த நேரத்தில் என்ன சொல்கிறதுனே தெரில, அழுக வேறு. உதைக்கும் போது வந்து க கையை வச்சு தட்டி விட்ருந்தா கூட வ காலை தட்டி விட்ருந்தா கூட அது பாட்டில் நின்றுருக்கும், கா அங்கிட்டு போட்டிருக்கும் நம்ம மேலே படாமல். அப்படி வந்து என்னால் தட்டி விட முடியல. உதைக்காதுல்ல, நம்ம தானே பால் கறக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி விட்டுட்டேன். அது பார்த்திங்கன்னா உதச்சிட்டு உதச்சி வந்து ரொம்ப அழுதுட்டேன். அது உதச்சுன்னு தெரியாமல் அது வந்து பாருங்கள் கிட்டே போய் நிற்கவும் நானாக உதச்சேன் அப்படின்ற மாதிரி பாவமாக நின்றுட்டு இருந்துச்சு. நீவி கொடுக்க சொல்லி சொல்லிகிட்டு இருந்துச்சு. என்ன அடிக்கலாம் இல்லை, பாவம் அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அது ஒன்றும் செய்யலை. வயிற்றுக்கு இல்லாதனால அப்படி இருக்கும், இல்லைன்னா கன்றுக்குட்டி வயிற்றுக்குள்ளே முன்றனால காணா பாலுக்கு நிற்காம இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குங்க. கண் பார்வைனால கூட அது வந்து பாலுக்கு நிற்காது. அப்புறம் பால் கறந்துட்டு தலையை சுற்றி போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்புறம் நேற்று சாயங்காலம் விட்டுட்டு காலையில் நான் தான் கறந்தேன். சரி என்ன செய்யும் பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி காலையிலலாம் ஒன்றும் செய்யலை, அது பாட்டில் நின்றுக்கிச்சு. அப்புறம் உட்காந்து கறக்க முடியாதனால அந்த ஒரு மாடு ரெண்டு மூணு மாட்டை மட்டும் நான் கறந்துட்டேன். இந்த ர மீதி மாடுகளை வந்து அவர் கறந்துட்டார். இன்றைக்கி தான் எங்கள் வீடியோ, எங்கள் வீட்டுக்காரர் பால் கறக்கிற வீடியோ என்னோடய சேனலில் வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அவர் வந்து ரொம்ப பால் கறக்க மாட்டார், பால் கறக்க தெரியாது. என்னை விட ஸ்பீடாலாம் பால் கறக்க முடியாது, ரொம்ப மொல்லத்தான் பால் கறப்பார். இந்த செவலை மாடு கன்று போட்டுருச்சு அப்படின்னா அந்த உதைக்கிற மாட்டை வந்து பால் நிப்பாட்டிடலான்னு பார்க்குறேன். ஏற்கனவே அது வந்து ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கிட்ட ஆகுது செனை.
பால் நிப்பாட்டிடலான்னு பார்க்குறேன். ஒரு எதிர்பார்ப்பு செவல மாடு கன்றுக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னா அந்த மாட்டை பால் கறவை நிப்பாட்டிடலாங்க. யாரெல்லாம் இப்படி உத வாங்கியிருக்கீங்க மறக்காமல் சொல்லிட்டு.